அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்று விநாயக சதுர்த்தி அல்லது பிள்ளையார் சதுர்த்தி என்பதாக இந்திய நாட்டு மக்கள் அநேகர் இந்த நாளை பண்டிகையாக கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வாக இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். சதுர்த்தி என்பதற்கு நான்கு என்று பொருள். அதாவது அமாவாசையை அடுத்து பூரணை நாள், அமாவாசை பூரணை இந்த நாட்களை அடுத்து வருகின்ற நாலாவது திதியாக இது கருதப்படுகிறது. இந்த நாட்களிலே நான் பார்க்கின்ற போது அருமையான சிறு பிள்ளைகள், தாய்மார்கள், அதே நேரத்தில் தகப்பன்மார்கள் தங்களுடைய வீடுகளுக்கு கடை வீதிகளிலே இருந்து இந்த களிமண்ணால் செய்யப்பட்ட இந்த பிள்ளையார் சிலையை அவர்கள் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு மகிழ்ச்சியோடு செல்லுவதை நான் பார்த்திருக்கிறேன். இது ஒரு சிந்தனையை தூண்டியது. அவர்கள் ஏன் அதை களிமண்ணால் செய்திருக்கின்றார்கள்? அந்த உருவம் கழுத்துக்கு கீழே உள்ள பகுதி மனித உருவமாக இருக்கிறது, தலைப்பகுதி மட்டும் யானை தலையாக இருக்கிறது. அந்த பிள்ளையாரினுடைய கழுத்திலே எருக்க மாலையை அவர்கள் சூடியிருக்கிறார்கள். அவருக்கு பின்னாலே ஒரு அழகான குடை, வெண்கொற்ற குடை இன்றைக்கு பல்வேறு வண்ணங்களிலே அது அலங்காரமாக எடுத்து சொல்லப்படுகிறதை பார்க்கலாம். ஆனால் பல இதை வணிகப் பொருளாக மாற்றுவதற்காக வேண்டி அந்த களிமண்ணை விடுத்து வேறு விதமான பிளாஸ்டர் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இது போன்ற வேறு பல பொருள்களை வைத்து கொண்டும் அந்த பிள்ளையாரை அவர்கள் உரு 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 செய்து அவர்கள் வழிபடுகிறதை பார்க்கலாம். ஆனால் அடிப்படையாக பெரும்பாலான மக்கள் களிமண்ணால் செய்த அந்த உருவத்தை எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள். இந்த இது எனக்கு ஒரு புதிய சிந்தனையை வெளிப்படுத்துகிறது. ஏன் அது களிமண்? ஏன் அது அந்த அந்த பிள்ளையாரினுடைய தலை யானை தலையாக இருக்கிறது? இதற்கு புராணங்களிலே பல்வேறு விளக்கங்கள், கதைகள் சொல்லப்படுகின்றன. ஒரு புராணத்திற்கும் இன்னொரு புராணத்திற்கும் ஒற்றுமை இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அதற்கு ஏன் அவருக்கு பிள்ளையாருக்கு யானை தலை வந்தது என்பதற்கு பல க பல விளக்கங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். புராணம் என்று சொல்லுகின்ற போதே அது வந்து அடிப்படையாக ஒரு உண்மையை இவர்கள் திரித்து கூறுகின்ற இவர்கள் இவர்களுடைய கற்பனைக்கு ஏற்றபடி அவைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு பொருளாக விளங்குகிறது. என்றாலும் கூட இந்த பிள்ளையார் வழிபாடு தமிழகத்திலே தோன்றியது கிடையாது. இது வடபுலம், அதாவது தெலுங்கு நாட்டை சார்ந்தது என்பதாக சொல்லுகின்ற ஒரு பகுதி. இதை குறித்து வேண்டுமானால் இன்னொரு பகுதியிலே நான் சொல்லுகின்றேன். இப்பொழுது இந்த உருவ பொம்மையானது மண்ணால் செய்யப்பட்டிருக்கின்றது. தலை மட்டும் யானை தலையாக இருக்கிறது. இது இன்னொரு கருத்தை விளக்குவதாக நான் பார்க்கின்றேன். அதாவது வி நாயகர், வி என்பதற்கு இல்லாமை என்பதாக ஒரு பொருள் சொல்லப்படுகின்றது. அதாவது நாயகன் என்று சொன்னால் தலைவன், இவருக்கு மேல் இன்னொரு தலைவன் இல்லை, அவர்தான் எல்லாவற்றிற்கும் மேலான தலைவர் என்பதை விளக்குவதாக அந்த வி விநாயகர் என்கின்ற அந்த பெயர் விளங்குகிறது என்பதாக பல விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியானால் கடவுள் இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். நம்முடைய உடம்பெல்லாம் மண், மண்ணால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த உடல். இதை வந்து அதாவது கிறிஸ்தவர்களுடைய திருமறையிலே ஆதியாகமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொடக்க நூலிலே கடவுள் மனிதனை மண்ணினால் உருவாக்கினார். பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உடல். அப்போ கடவுள் வந்து நம்மை போன்ற மனிதனாக மண்ணால் செய்யப்பட்ட ஒருவராக இருக்க முடியாது. அவர் எல்லாவற்றையுமே கடந்தவர். ஏன்னா he is omnipresent என்பதாக சொல்லுகின்றோம். அப்படியானால் அந்த ஆம்னி பிரசன்டாக எல்லாவற்றையும் கடந்து எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மட்டுமல்ல பல்வேறு இடங்களிலே எல்லா இடங்களிலும் அவர் வியாகமம் வியாபித்து இருக்கிறார் என்பதுதான் ஆம்னி பிரசன்ட். அப்படிப்பட்ட ஒருவர் இந்த உலகத்திலே நம்மை போல மண் உருக்கொண்ட இந்த மாந்த உடலில் அவர் வெளிப்பட்டார். அவருக்கு ஏன் அந்த தலை அப்படி இருக்கிறது? அது வந்து அவருடைய தலை வெட்டப்பட்டு மறுபடி யானை தலை பொருத்தப்பட்டது. அவர் உயிரோடு இன்றைக்கும் இருக்கிறார், அவரை வழிபடுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது இது வந்து இறந்து போன ஒருவர் மறுபடியும் உயிரோடு எழும்பி விட்டார். அதான் விநாயகர். அவருக்கு அந்த கழுத்திலே அணி அணிந்திருக்கின்ற அந்த மாலை வந்து எருக்கு மாலை. எருக்கு மாலை என்று சொல்லுவது மற்றவர்களை, அதாவது கிராமங்களில் நம்ம பார்த்திருக்கலாம், யாராவது ஒரு திருடன் அல்லது வேறு விதமான தீய வழியிலே உள்ளவன் பிடிபட்டு விட்டால் அவனுடைய தலையில் வந்து ஒரு பாதி தலையை சிரைத்து கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்தி எருக்கு மாலையெல்லாம் சூட்டி அவர்களை இழிவுபடி அவர்களை தண்டனை கொடுப்பதை நான் பார்த்திருக்கலாம். அதுபோல இந்த கடவுளானவர் தீமையான ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதான் அவருடைய உடம்புல இந்த எருக்க மாலை சூட்டப்படுகிறது. நான் அவரை பார்த்தபோது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, மனிதரால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான உருவம் அவருக்கு இல்லாதிருந்தது என்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய நூலிலே அவர் எழுதி இருக்கிறதை நாம் பார்க்கலாம். அப்போ இயேசு பெருமானை சிலுவையிலே அறைகின்ற போது காரி உமிழ்ந்தார்கள். அவருடைய உடம்பெல்லாம் காயம், இரத்தம். அவர் அழகாக இருந்த ஒரு மனிதரை சிலுவையிலே அறைய கொண்டு விட போகின்ற போது அவருடைய உருவம் முழுவதும் மற்றவர்களால் ஒரு அகோரமான, மற்ற மன்னிக்க வேண்டும், கோர வடிவாக அவருடைய முகம் இருந்ததை பார்க்கலாம். ஆகையினால அந்த மனித உருவிலே உள்ள அந்த கடவுளுக்கு யானையினுடைய தலையை பொருத்துவது, யானை பலம் எவ்வளவு பெரியதோ அதே போல கடவுள் பலம் உள்ளவர், ஆனால் மனிதனாக வந்தவர் என்கின்ற ஒரு விளக்கம் அதிலே சொல்லப்படுகிறது பார்க்கலாம். டோட்டாமிசம் என்பதாக கூட, அதாவது மனிதன் விலங்கு இந்த இரண்டு உருவம் கலந்திருக்கின்ற ஒரு வழிபாடாக கூட இதை கொள்ளலாம். என்றாலும் இந்த இதை இந்த இந்த உருவத்தை, மண்ணால் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த உருவ பொம்மையை அவர்கள் வந்து மூன்றாவது நாளிலே தண்ணீரிலே போட்டு கரைத்து விடுகின்றார்கள். அதற்கு அப்புறம் அந்த உருவத்தை நாம் பார்க்க முடியாது. இயேசு பெருமானும் இந்த உலகத்திலே அவர் வந்து அவர் இறந்து சிலுவையிலே அறையுண்டு இறந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி மறுபடியும் விண்ணகத்திற்கு சென்று விட்டார். அதனால்தான் அவர் விநாயகர். அப்போ விநாயகர், நான் என் நான் சொல்லு விநாயகர் என்று சொல்லுகின்ற போது தன்னை விட அதிக வேறு மிகுதியான அல்லது மேலான ஒரு தலைவன் இல்லை என்பதை விளக்குவதாக அந்த விநாயகன் என்பது அதனுடைய பொருளாக அமைந்திருக்கிறது. ஆகையினால் எல்லா உலகத்தையும் படைத்திருக்கின்ற அந்த கடவுள் இந்த உலகத்தில் மாந்தனாக வந்து அவர் தன்னை பலியாக்கி மறுபடியுமாக அவர் இந்த உருவத்தை இழந்து மறுபடியும் விண்ணுலகிற்கு அவர் சென்று விட்டார் என்பதை விளக்குவதாக இந்த பிள்ளையார் சதுர்த்தி என்கின்ற இந்த விழா நடைபெறுகிறதோ என்பதாக எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் அதை சிந்தித்து பாருங்கள். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம்.